சென்னை மக்களுக்கு இனிய காலை வணக்கம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அவரைக்காய் ஒரு கிலோ 35 டு 60 ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ 61 டு 67 ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ 50 டு 55 ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ 40 டு 50 ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ 10 டு 30 ரூபாய். கத்தரிக்காய் ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். முட்டைகோஸ் ஒரு கிலோ 8 டு 10 ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ 35 டு 60 ரூபாய். கேரட் ஒரு கிலோ 45 டு 55 ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ 15 டு 20 ரூபாய். சவ் சவ் ஒரு கிலோ 15 டு 18 ரூபாய். கொத்தவரை 51 டு 56 விற்பனை செய்யப்படுகிறது. தேங்காய் சின்னதிலிருந்து பெரியது 25 டு 35 ரூபாய். வெள்ளரிக்காய் 7 டு 15 ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ 70 டு 120 ரூபாய். பூண்டு 277 டு 306 ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ 47 டு 53 ரூபாய். இஞ்சி ஒரு கிலோ 50 டு 100 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 15 டு 25 ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ 69 டு 75 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 30 டு 50 ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ 40 டு 60 ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ 50 டு 90 ரூபாய். நூக்கல் ஒரு கிலோ 25 டு 30 ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 15 டு 35 ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 30 டு 80 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 39 டு 43 ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 15 டு 35 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 15 டு 30 ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ 25 டு 35 ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ 31 டு 34 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 15 டு 35 ரூபாய். தக்காளி ஒரு கிலோ 23 டு 30 ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ 26 டு 29 ரூபாய். வாழைப்பூ 1 23 டு 25. பரங்கிக்காய் ஒரு கிலோ 24 டு 27. வாழைக்காய் 1 3 டு 7 ரூபாய். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 40 டு 60 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறேங்க.